Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் என்ன நாள் கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி எட்டாம் நாள். கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. நாளை நாள் ஒரு ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளைய ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமைக்கு காரணம் என்னன்னா, நாளை நாள் அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி. அதுவும் புரட்டாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அஷ்டமி. இந்த அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது, ரொம்பவே ஸ்பெஷல் அஷ்டமி என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி அஷ்டமி அப்படின்னாவே நம்ம நினைவுக்கு முதல்ல ஞாபகம் வருவது பைரவர் தான். ஏன்னா பைரவரை வழிபாடு செய்ய உகந்த நாளாக அஷ்டமியானது பார்க்கப்படுது. ஆக்சுவலி சிவன் கோவிலை காக்கக்கூடிய காவல் தெய்வமாகவும் நமக்கு காவல் தெய்வமாகவும் விளங்கக்கூடியவர் பைரவர். அப்பேற்பட்ட பைரவருக்கு உகந்தது அஷ்டமி. தேய்பிறை வளர்பிறை என்று ஒரு மாதத்தில் இரண்டு அஷ்டமியுமே அவரை வழிபாடு செய்ய உகந்த நாள். இதில் நாளை நாள் செவ்வாய்க்கிழமை அதுவுமா அஷ்டமி வர்றதுனால இந்த அஷ்டமி ரொம்ப ஸ்பெஷல் அஷ்டமியாக கருதப்படுது. இந்த அஷ்டமியில் நான் சொல்லக்கூடிய தானம் நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த தானத்தை பண்ணி பயன்பெறுங்க. இது அஷ்டமியில் செய்ய வேண்டிய தானம். இதை செய்கிறதுனால தலையெழுத்து மாறும். கண்டிப்பாக இந்த தானம் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி தெய்வங்களில் சில தெய்வங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். ஸோ அந்த மாதிரி தெய்வங்களில் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக இருப்பவர் பைரவர். ஸோ பைரவர் எல்லா சிவன் கோவில்லையும் ஈசான்ய மூலையில் இருப்பார். இவர்கிட்ட தான் காவலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரிகளே சொல்லுவாங்க. ஏன்னா கோவிலுடைய நடை சாத்தப்பட்டு கடைசியாக சாவி இவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டு இவருக்கு பூஜை முடிச்சுட்டு தான் கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரி கிளம்புவாங்க.
அந்த மாதிரி சிவன் கோவிலில் ஒரு முக்கிய அங்கமாக பைரவர் இருக்கிறாரு. ஸோ பைரவர் நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான் ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. ஸோ தெய்வங்களில் சில தெய்வங்களை மட்டும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரும் தெய்வங்களில் என்று நாம் சொல்வது இருக்குல்ல, அப்படியான தெய்வங்களில் ஒருவர் தான் இந்த காலபைரவர் என்று சொல்லலாம். இந்த காலபைரவர் வழிபாட்டை ஒருவர் தொடர்ந்து செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கையில துன்பமே கூட நெருங்கி வர அஞ்சும் என்று சொல்லப்படுது. அப்படியான ஒன்று ஆற்றல் மிக்க வல்லமை மிக்க தெய்வம்தான் இந்த காலபைரவர். அது மட்டுமின்றி இவர் சிவனின் அம்சமாக கருதப்படுகிறார். ஆகையால் தான் அனைத்து சிவ ஆலயங்களையும் காலபைரவருக்கு என தனி சன்னதி அமைத்து வழிபாடு செய்யப்படுது. அங்கு சிவபெருமானுக்கு என்னென்ன பூஜைகள் நடக்கிறதோ அத்தனையும் இவருக்கும் நடக்கும். அப்படியானவரின் அருளை நாம் முழுமையாக பெற சில வழிமுறைகள் உண்டு. அவற்றில் ஒன்றை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. தேய்பிறை அஷ்டமியான நாளை நாள் செய்ய வேண்டிய தானோ. பைரவர் வழிபாடு என்றாலே அங்கு அவருடைய வாகனமான நாய்களுக்கும் முக்கியத்துவம் உண்டு. பைரவரை நினைத்து நீங்கள் எந்த வேண்டுதல் பரிகாரங்கள் செய்தாலும் அதே நாளில் அந்த ஜீவன்களுக்கு நாம் ஏதேனும் ஒரு உணவை தானமாக வழங்கினால் மட்டுமே அந்த வழிபாடும் பரிகாரமும் பூர்த்தி அடையும். இப்படி தான் நாளைய தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது அவரின் வாகனமான நாய்களுக்கு நாம் ஏதேனும் உணவை கொடுக்க வேண்டும். அது என்ன உணவு என்பதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். முதல்ல உப்பு சேர்க்காத ஏதேனும் ஒரு உணவை கொடுக்க வேண்டும். இதை தவிர கோதுமையிலான பண்டங்களை கொடுக்கலாம், ஆனால் அதிலும் உப்பு சேர்க்கக்கூடாது. இத்தோடு பால் கலந்த பொருட்களை கொடுக்கலாம். அது பால் சாதமாகவும் இருக்கலாம், வெறும் பாலாகவும் கொடுக்கலாம். இவையெல்லாம் எங்களால் செய்ய முடியாது என்பவர்கள் ஒரு பேக்கெட் கடையில் பிஸ்கெட் வாங்கி அந்த நாய் ஜீவராசிகளுக்கு பிஸ்கெட்டை கொடுங்க. இது பைரவருடைய அருளை பரிபூர்ணமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள எதிர் தொல்லை முழுவதுமாக நீங்கிவிடும். அது மட்டுமின்றி மனக்குழப்பம், அச்சம் போன்றவற்றை வேரோடு அறுக்கக்கூடிய கடவுள் இவர். அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையை துன்பத்திற்கு உள்ளாக்கக்கூடிய கடன் பற்றிலிருந்து விடுவித்து செல்வ செழிப்பான வாழ்க்கையை தரக்கூடிய ஆற்றலை பெற்றவர் பைரவர். ஸோ அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்க செய்வார். ஆகையால் அஷ்டமியான நாளை நாள் பைரவரை வணங்கும் போது மட்டும் இல்லாமல் எப்பொழுது நீங்கள் பைரவரை வணங்கினாலும் சரி, அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த நாய்களுக்கு இது போல் உணவுகளை வழங்கி வாருங்க. இது உங்கள் வாழ்க்கையை மென்மேலும் செழிக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். இந்த முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலனை பெறலாம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க.
ஸோ நம்பிக்கையோடு எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான யோகம் வந்து கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, சொந்தமாக வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பூஜை இருக்குது. அது என்ன பூஜை அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பூஜையை தெரிஞ்சு அந்த பூஜையை வந்து ட்ரை பண்ணுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கடுமையாக உழைத்து உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீட்டையோ அல்லது நிலத்தையோ வாங்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவீங்க. சொந்த வீடு என்பது பலருக்கும் கனவாகவே இருக்குது. அதை நினைவாக்குவதற்கு பலவிதமான முயற்சிகளை செய்து ஏதோ ஒரு ரூபத்தில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மண்பானை பூஜை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சொந்தமாக வீடு வாங்க இந்த பூஜையை செய்ய நிச்சயம் அது நடக்கும். பலரும் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்றால் நிலத்துக்குரிய கிரகமாக திகழக்கூடிய நவக்கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதையாக திகழக்கூடிய முருகப்பெருமானையும் நாளை அஷ்டமி செவ்வாயில் வழிபாடு செய்யுங்க. இவர்களை வழிபாடு செய்வதோடு பூமி தேவியும் நாம் வழிபாடு செய்யும் பொழுதுதான் பூமி தேவியின் அருளால் நமக்கு சொந்தமாக வீடோ நிலமோ அமையோ. அப்படி செய்ய வேண்டிய பூமி தேவி வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு புதிதாக வாங்கிய ஒரு மண்பானை வேண்டும். இந்த மண்பானையை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்க. சிறிய அளவில் இருந்தால் கூட போதும். இந்த மண்பானையை சுற்றி மஞ்சளை தடவி அதற்கு குங்குமம் வைத்து கொள்ளுங்க. பிறகு நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டின் முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அந்த மண்பானையில் கழுத்து வரை போட வேண்டும். பிறகு இந்த மண்பானையை மூடுவதற்காக ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதில் மஞ்சள் மற்றும் பன்னீரை தடவி நிழலில் காய வைத்து எடுத்து வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக நாளை நாள் இருந்ததுன்னா நாளை நாளில் வந்து வீட்டு பூஜரையில் ஒரு பித்தளை தட்டை வைத்து அந்த பித்தளை தட்டுக்கு மேல் பச்சரிசி கொட்டி அந்த பச்சரிசிக்கு மேல் நாம் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த மண்பானையை வைக்க வேண்டும். பிறகு அதில் நூற்றி ஒன்று என்ற எண்ணிக்கையில் ஒரு ரூபாய் நாணயங்களை போட வேண்டும். இப்பொழுது இந்த பானையை நாம் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் துணியால் நன்றாக கட்டிவிட வேண்டும். இவ்வாறு கட்டிய பிறகு அந்த மஞ்சள் துணிக்கு மேல் மூன்று சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா மலர்களை வைத்து ஓம் நமோ பூமியே நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்யறதுனால நிச்சயமாக சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சொந்த வீடு வாங்கிய பிறகு நாம் வாங்கி அந்த சொந்த வீட்டின் வாசலில் மண்பானையில் இருக்கக்கூடிய மண்ணை போட்டு விட வேண்டும். நூற்றொரு ரூபாயை பெருமாள் கோவிலில் உண்டியில் சேர்த்து விட வேண்டும். ஸோ இதை செய்து பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் கனவு நினைவாகதா இல்லையாங்கிறத நீங்களே வந்து சொல்லுவீங்க.
இது ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம், நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். இல்லை இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நாளை நாள் பைரவருக்கு நான் சொன்ன மாதிரி தானம் மட்டும் பண்ணி பாருங்க. அதாவது பைரவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய அந்த நாய் ஜீவராசிக்கு தானம் பண்ணி பாருங்க. ஸோ எது பண்ணாலும் உங்களுக்கு நல்லது தான், நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இதை தானம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.